ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சமையல் வீடியோ எதுவும் பார்க்க போறது இல்லைங்க. எவ்ரி Thursday morning என்னோட routine என்னன்றதை உங்களோட ஜஸ்ட் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இல்லாதவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும்னு ஆசைப்படும்போது அது பொருள் உதவியோ பண உதவியோ செய்ய முடியாட்டாலும் இது மாதிரி ஒரு வேளை பசியோடு இருக்கும்போது அந்த பசியை போக்குறதுக்கு ஒரு வேளை உணவாவது வாங்கி கொடுக்கலாங்க. நான் கடந்த ரெண்டு வருஷமா நான் இப்படிதாங்க வாரத்துல ஏழு நாள் கணக்குக்கு எல்லா வியாழக்கிழமையும் ஒரு ஏழு பேருக்கு காலை உணவு இல்லை மதிய உணவு நான் வீட்லயே ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துருவேங்க. என்னால் முடியாட்டாலும் கடையிலையாவது வாங்கி கொடுத்துட்டு வந்துடுவேன். இது நான் விளம்பர நோக்கத்துக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணலைங்க. இதை பார்க்கும்போது உங்களில் யாராவது இது மாதிரி ஒருத்தருக்கு உணவு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்றதுக்காக மட்டுமே நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இப்போ ஏழு பேருக்கும் நான் இன்னைக்கு பூரி உருளைக்கிழங்கு தாங்க ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். வாங்க இப்போ இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஒரு வேளை உணவுக்காக ஏங்கி இருக்கிறவங்கள தேடி நம்ம எடுத்துன்னு போய் கொடுக்கும்போது அவங்க அவ்வளோ சந்தோஷமா அதை வாங்கிக்குவாங்க. அப்படியும் நம்ம கொடுக்கும்போது அது மாதிரி வாங்கிக்கிறவங்க நம்ம கண்ணு முன்னாடியே அதை பிரித்து சாப்பிடும்போது நமக்கு அப்படி ஒரு ஆனந்தம் கிடைக்குங்க. நீங்கள் ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு பாருங்க. கட்டாயமாக திரும்ப திரும்ப இதை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமும் மனநிறைவும் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள உங்களில் யாராவது ஒருத்தராவது இது மாதிரி செய்வீங்கன்ற நம்பிக்கையோட தாங்க நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.